அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வரலாறு, எல்லாரும் கேட்ட வரலாறு தான். ஈமான நம்ம புதுப்பிப்போம். ஒரு முறை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாப் அவங்க விருந்தின் தந்தை, எல்லாருக்கும் தெரியும். விருந்து இல்லாம அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு நாள் சமையல்லாம் முடிஞ்சிருச்சு, சாப்பிட்றதுக்கு யாரும் காணாம். வாசல்ல போய் நின்று கேட்டுக்கிட்டே பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. ஒரு வயது முதிர்ந்த எழுபது எண்பது வயது ஒரு மூதா ஒரு வயது முதிர்ந்தவர் போறாங்க. அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, வாங்க நீங்க சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்களும் எதுவுமே பேசல, சாப்பாடு தாங்கங்கவும் வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு அவங்க முன்னால தண்ணி வைக்கப்பட்டிருக்கு, உணவு வைக்கப்பட்டிருக்கு. அந்த மனிதர் என்ன செய்யறாங்க, அந்த வயது முதிர்ந்தவங்க என்ன செய்யறாங்க, அந்த தண்ணியை எடுத்து கையை கழுவிட்டு முகத்தை கழுவுறாங்க. கையையும் கழுவி முகமும் கழுவுறாங்க. கழுவிட்டு என்ன செய்யறாங்க, வெளியே வந்து நின்று சூரியனை பார்த்து வணங்குறாங்க. சூரியனை பார்த்து வணங்குறாங்க. வணங்கிட்டு திரும்பி வந்து சாப்பிட வர்றாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்ததே கோபம். கோபம் வராம இருக்குமா? நபி இல்லையா? ஏகத்துவத்தை மக்களுக்கு வந்தவங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வம்சத்துல வர இருக்கிறவங்க எப்படிப்பட்ட நபி? இப்ப என்ன செய்யறாங்க, ஒரு சூரிய வணங்கினி, சூரியனை வணங்கக்கூடியவனுக்கு நான் உணவு கொடுக்கணும், உங்களுக்கு உணவு இல்லை. ஆனா சூரியனை வணங்கக்கூடியவனுக்கு உணவு கொடுக்கணுமேன்னு சொல்லல. அப்படி சொல்லாம உங்களுக்கு உணவு இல்லை, நீங்க போங்கன்ட்டாங்க. உட்கார்ந்த மனிதன் ஏன் என்னை கூப்பிட்டீங்க, ஏன் என்னைய போக சொல்றீங்கன்னு எதுக்குமே சொல்லல, இருவருன்னு எந்திரிச்சு போயிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய பண்பை வர நம்மளுக்கு காட்டி கொடுத்ததுன்னு பாருங்க. கூப்பிட்டாங்க, வந்தாங்க, உட்கார்ந்தாங்க, இப்ப நீங்க போங்கங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. போனதுக்கு பிறகு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு சொல்றான், இப்ராஹிமே, அந்த மனிதனை உணவு கொடுக்க கூட்டிட்டு வந்த கூட்டிட்டு வந்தீங்க, வந்து அவருக்கு இல்லை நீங்க அனுப்பிட்டீங்களே, பட்னியோட அனுப்பிட்டீங்களே. யா அல்லாஹ், அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாம நான் கூப்பிட்டுட்டேன். அவன் சூரியனை வணங்கக்கூடியவனா இருக்கான், நீ படைச்ச படைப்பை வணங்கக்கூடியவனா இருக்காங்க, நான் எப்படி அந்த மனிதனுக்கு நான் உணவு கொடுப்பேன்? அப்ப அல்லாஹ் சொன்னானா, நான் அந்த எழுபது எண்பது வயசா அவன் ஒரு முறை சூரியன் என்னைய வணங்கவே இல்லை, என்னைய அவன் வணங்கவே இல்லை, சூரியனை தான் வணங்கிட்டு என்கிட்ட கேட்டேன், நான் உணவு ஒரு நாள் கூட பட்டினி போடலையே, உங்க முன்னால வணங்கினதை பார்த்துட்டு என் முன்னால பல எண்பது வயசுமா வணங்கியிருக்கான், உங்க முன்னால ஒரு நாள் வணங்கினதுக்காக வேண்டி அந்த மனிதனை சாப்பிட கூட்டிட்டு வந்துட்டு எக்கத்தோட அனுப்பிட்டீங்களே அப்படின்னு அல்ல அவனுடைய ரஹமத்து, அவனுடைய ரஹமத்தை பெறுறோம்னு நம்ம சொல்றோம். நம்மளுடைய இறக்கம் எந்த அளவுக்கு இருக்கணுங்கிறதுக்கு அல்லாஹ் எப்படி காட்டுறான்னு பாருங்க. அவன் ஈமான் கொண்டவர்களுக்கு மட்டும்தான் உணவளிப்பேன், ஈமான் கொண்டவர்களுக்கு மட்டும்தான் வெயில கொடுப்பேன், ஈமான் கொண்டவர்களுக்கு மட்டும்தான் காற்றை கொடுப்பேன், ஈமான் கொண்டவர்களுக்கு தான் தண்ணியை கொடுப்பேன்னு ஒரு நியதி வச்சிருந்தான்டா. இதுல நம்மெல்லாம் எந்த மார்க் வாங்குவோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னதுனால நம்ம அதனால மார்க் வாங்கிடுவோமா? நம்மளுடைய அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றதுல எவ்வளவு தடுமாற்றங்கள், அதை சொல்லும் போது நம்ம எப்படி சொல்றோம்?
இஸ்திக்பார் ஓதணும், அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம்னு ஓதணும். ஓதும் போது நம்ம பாவம் உதிருவதை பார்த்தவர்கள் இறைநேசர்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
அவங்க பாவம் இலை உதிர்றது போல உதிருமா. நம்ம நம்ம இஸ்திக்பாரை ஓதிக்கு நம்ம எப்படி ஓதுறோம், அவன்கிட்ட எப்படி மன்னிப்பு கேட்கிறோம்? அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லும் போது அந்த எண் நம்மளுக்கு அந்த உரிப்புகள் நம்மளுக்கு எப்படி வருது? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தஆலாவை தவிர யாரும் இல்லைன்னு சொல்லி முடிச்ச அடுத்த செகண்ட் என்ன சொல்றோம்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான தூதர் என்று நான் ஒப்புக்கொள்கிறேன்னு அந்த கலிமாவுடைய சாரமே அதுதானே.
உண்மை தூதர் கலிமா.
அப்படி சொல்லக்கூடிய நாம நம்மகிட்ட என்ன அசைவு வருது? அதனால இன்ஷா அல்லாஹ் அவங்க இந்த வார்த்தையை சொன்ன உடனே நான் வந்து உணவு நான் கொடுத்தேனே அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனிதரை நீங்க திருப்திப்படுத்துங்க நபியேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க அந்த மனிதரை தேடி, ஒரு இடமா தேடி பாக்குறாங்க, ஒரு இடத்துல கண்டுபிடிச்சுறாங்க, கூட்டிக்கிட்டு வர்றாங்க. இப்பவுமே ஏன் நீங்க அனுப்புனீங்க, இப்பவுமே ஏன் நீங்க கூட்டிட்டு வர்றீங்கன்னு அவங்க கேட்கல. பின்னாலேயே அவங்களும் வர்றாங்க. வந்து சாப்பாடு வைக்கப்படுது. சாப்பாடு வச்ச பிறகு அதே மாதிரி தண்ணியை வாங்குறாங்க, கை கழுவுறாங்க, மூஞ்சி கழுவுறாங்க, வணங்குறாங்க. வணங்கிட்டு வந்து உட்கார்றாங்க. புரியுற மாதிரி இருக்காமா?
புரியுது.
இப்ப வந்து உட்கார்றாங்க. உட்கார்ந்ததுக்கு பிறகு கேட்கிறாங்க, சாப்பிட போக முன்ன என்னைய கூப்பிட்டீங்க, முதல்ல வந்தேன், திருப்பி போக சொல்லிட்டீங்க, இப்ப என்னைய கூப்பிட்டீங்க, வந்து உட்கார்ந்துருக்கேன், இப்ப என்னைய போக சொல்லுவீங்களா சாப்பிட சொல்லுவீங்களா? அப்ப அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் உங்களை கூட்டிட்டு வந்தது உண்மை, நான் வந்து சா விருந்து கொடுக்காம சாப்பிட்டது இல்லை, அதனால உங்களை கூப்பிட்டது உண்மை. ஆனா நீங்க சூரியனை பார்த்து வணங்குனது எனக்கு பிடிக்கல. நாங்க லாயில் லாயிலாக இல்லல்லா வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லைன்னு என் ரப்ப வணங்கக்கூடியவங்க நாங்க. அதனால நீங்க அதை சொன்னவங்க நான் உங்களை போக சொல்லிட்டேன். ஆனா என் ரப்பு என்னைய கூப்பிட்டு கண்டிச்சான், என்னைய ரப்பு என்னைய கூப்பிட்டு கண்டிச்சான்.
கண்டிப்பா.
அது எழுபது எண்பது வயசு வரைக்கும் உணவே என்னையவே வணங்காத ஒரு மனிதனுக்கு நான் ஒரு நாளும் பட்டினம் போடலையே, உங்க முன்னால ஒரு தடவை வணங்குனதுனால அவனை பட்டினம் போட்டு அனுப்பிட்டீங்களேன்னு அல்லாஹ் என்னைய கூப்பிட்டு கண்டிச்சான்.
வாங்க.
அதனால உங்களை கூட்டிட்டு வந்து கொடுத்து சாப்பாடு கொடுக்க வந்தேன். அப்படி இறக்கம் காட்டுற ரப்பு ஒருத்தன் இருக்கானா? அந்த மனிதர் என்ன சாப்பிடல கேக்குறாங்க, அப்படி இறக்கம் காட்டுற ரப்பு இருக்கானா?
ம். ஆமா சார்.
நான் அப்ப சூரியனை வணங்குறது எழுபது எண்பது வருஷம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், அவனை வணங்கலன்னு தெரிஞ்சு எனக்கு உணவு கொடுத்தானா,
ம். ஆ.
என்னைய வாழ வச்சிருக்கானா அந்த பூமியில? அப்படிப்பட்ட ரப்ப நான் ஈமான் கொள்றேன் அப்படின்னு ஈமான் கொண்டு அந்த உணவை அருந்தியதாக வரலாறு சொல்லுது. அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துங்கிறது நம்மளுக்கு எந்த வழிகள்ல இரு வருதுன்னு தெரியாது. முக்கியமா போதுமென்ற மனம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளை பாக்கியத்தோட படைச்சிருக்கான். அருள்மறை திருமறையை நம்மளுக்கு வழிகாட்டியாக கொடுத்திருக்கான். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கை நம்ம முன்னால இருக்கு.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கான். எந்த தப்புக்கு போகும்போது ஏன் ரொம்ப பாக்குறாங்கிற ஒரு பயத்தை தந்திருக்கான். இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அருட்கொடையாக நம்ம எடுத்தோம்டா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மர்ஹம்னா பி ரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு அந்த அருள் அந்த ரஹமத்துக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் தாலா உங்களையும் எங்களையும் ஆக்கி அருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.